Hi friends, welcome to Sandhya kutty Channel. Sandhya kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான சாக்லேட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பிளேட் ஒன்று வச்சுக்கிட்டேன். சாக்லேட்டு இதில் வந்து ஊற்றும் போது ஒட்டி வராமல் இருக்கிறதுக்காக நெய் வந்து தடவி அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம பாதாமும் முந்திரி பருப்பும் எடுத்து வச்சிருக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கோம். இதை வந்து நெய் சேர்த்து நம்ம வறுக்காம ட்ரை ரோஸ்டா வறுத்து எடுத்துக்கலாம். இது கை பொறுக்கிற சூடுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டாலே போதுமானதுங்க. லைட்டா வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டா போதும். பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துட்டு பிறகு இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்ப அதே கடாய் வச்சுக்கிட்டு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரை கூடயே நம்ம ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்ப இது வந்து ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நல்லா இது போல கலரி கொடுத்துட்டே இருக்கலாங்க. சட்டுன்னு இந்த சாக்லேட் வந்து செய்து முடிச்சிடலாம். இந்த லீவு நாள்ல பசங்க சாக்லேட் வேணும்ட்டு அடம் பிடிக்கிற டைம்ல இது போல நீங்க செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஹைஜீனிக்காவும் வீட்டிலேயே செய்யறதுனால ஹைஜீனிக்காவும் இந்த சாக்லேட் நம்ம செய்வோம். இப்ப இது நல்லா வந்து சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். அது வரைக்கும் இது போல நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. பாருங்க, சர்க்கரை நல்லா வந்து நுரைச்சி வருது பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம பாகு பதம் வந்து பார்க்கணும். ஒரு கம்பி பதம் வந்து ஃபார்ம் ஆயிட்டு வரணுங்க. அது கரெக்டான பக்குவமா இருக்கும். இன்னுமே கொஞ்சம் கொதிச்சு வரணுங்க. இன்னும் அந்த பிசு பிசுப்பு தன்மை வரல. இப்ப பாருங்க, செக் பண்ணி பார்க்கலாம். இப்ப கொஞ்சமா பாகு எடுத்து இது போல எடுத்து நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இது போல பாருங்க ஒரு கம்பி ஃபார்ம் ஆயிட்டு வருது. இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்ப இது கூடவே நம்ம என்னென்ன பொருட்கள் வந்து சேர்க்கிறோன்ட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பாருங்க, ஸ்டவ் நம்ம முழுமையா ஆஃப் பண்ணி விட்டுட்டோம். இப்போ ஒரு சன்னி ஒன்று வச்சுக்கலாம். கால் கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பால் பவுடர் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா வந்து சலடையால சலிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது.
இப்ப இந்த சூட்லயே வந்து நல்லா நம்ம கலரி கொடுத்துக்கலாங்க. இப்ப இது கூடவே ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கக்கூடிய அன்சால்டட் பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அன்சால்டட் பட்டர் வந்து சேர்த்துக்கிறேன். இதுலயே வந்து இது நல்லா மெல்ட் ஆயிட்டு வந்துடும். இது கூடவே நம்ம வறுத்து வச்சிருக்க நட்ஸையுமே வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இது ஃபர்ஸ்ட் ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த ஹீட்லயே இது நல்லா கரைஞ்சி வந்துடும். பாருங்க, கலரு கலரு இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு நம்ம வறுத்து வச்சிருக்க நட்ஸை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே வந்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்ப நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க நெய் தடவுன பிளேட்ல வந்து இதை மாத்தி விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு ரெடி பண்ணி விட்ட பிறகு இப்ப ஒரு ஸ்பூன்ல வந்து நெய் வந்து கொஞ்சமா அப்ளை பண்ணிக்கலாம், ஒட்டி வராம இருக்கிறதுக்காக. இது போல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து எடுத்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்க வெளியில வைக்கிறதா இருந்தீங்களான்னா ஒரு ஒரு மணி நேரம் வந்து நல்லா செட் ஆயிட்டு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு பார்க்கலாம். பாருங்க, ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம எடுத்துட்டு வந்துட்டோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பாத்தீங்க பாருங்க, நல்லாவே செட் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம ஒரு கத்தியை வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல நம்ம கட் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்போ ஒவ்வொரு பீஸா நம்ம எடுத்துடலாம். பாருங்க, இது போல எல்லா பீஸுகளையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ரொம்பவே டேஸ்டியான ஹோம்மேட் சாக்லேட் வந்து செய்து முடிச்சிட்டுங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம Sandhya kutty Channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.